வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ராமேஸ்வர தலத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி அந்த பகுதியில் வாழ்ந்த ஒரு தலை சிறந்த நேர்மையான மன்னரின் வரலாற்றை பார்த்துட்டு அப்புறமா ஆலயத்தோட சிறப்புகளை பற்றி பார்க்க போகலாம். அந்த காலத்தில் ராமநாதபுரம் சமஸ்தானத்தை ஆண்ட விஜய ரகுநாத சேதுபதி என்ற மன்னர் மிகச் சிறப்பாக ஆட்சி புரிந்து கொண்டிருந்த காலத்தில் அவருக்கு இரண்டு மகள்கள், சிவகாம நாச்சியார், ராசலட்சுமி நாச்சியார் என்ற இரண்டு மகள்கள். பருவ வயது எட்டிய தன் மகள்களுக்கு தாய் இல்லாத சூழ்நிலையில் தன் மகளுக்கு திருமணம் முடித்து வைக்க எண்ணிய மன்னரோ தன் தங்கை மகன் தண்டபாணி தேவருக்கு தன் மகள்களை திருமணம் முடித்து வைக்க தனது இளைய மகள் ராசலட்சுமியை கேட்கிறாரு. அதற்கு ராசலட்சுமியோ, தந்தையே, எனக்கு மாமாவை கட்டிக்கொள்ள சம்மதம்தான். ஆனால் அதே சமயம் தன்னுடைய அக்காவும் மாமாவை திருமணம் செய்து கொள்ள ஆர்வமாக இருக்கும் விஷயத்தையும் தந்தையிடம் சொல்கிறாங்க. இதை கேட்டு மகிழ்ந்த விஜய ரகுநாத சேதுபதியோ தன் இரண்டு மகள்களையுமே தன்னுடைய மருமகனுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு பண்ணுறாரு. அதன்படியே தன்னுடைய இரண்டு மகள்களையுமே மருமகன் தண்டபாணி தேவருக்கே திருமணமும் செய்து வைக்கிறாரு. அதற்கப்புறம்தான் இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை உருவாகுது. அது என்னன்னு பார்க்கலாம். தனது இரு மகள்களையும் திருமணம் முடித்து வைத்த கையோடு மருமகனிடம், மருமகனே, என்னுடைய இரண்டு கண்களையும் உன்னிடம் ஒப்படைச்சிட்டேன். அதுபோல மூன்றாவது கண்ணாக இருக்கும் ராமேஸ்வரத்தையும் உன்னுடைய முழு கட்டுப்பாட்டில் ஒப்படைக்கிறேன். இந்த ஆலயத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை முழுமையாக நீ சிறப்பாக நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டு தலையாட்டிய தண்டபாணி தேவரோ அதற்கு பிறகு ராமநாதபுரம் கோயிலுக்கு அந்த காலத்தில் போகணும்னா படகு வழியாகத்தான் போகணும். இந்த படகுல ஏறி செல்வதற்கு விஜய ரகுநாத சேதுபதியால் எந்தவித கட்டணமும் வசூலிக்கப்படலை. ஆனால் தனது மருமகன் கட்டுப்பாட்டிற்கு வந்தவுடனே அந்த ஆலயத்திற்கு செல்லும் படகிற்கு ஒரு ஆளுக்கு காலனா என்ற வீதம் வசூலிக்க சொல்கிறாரு. அந்த சமயத்தில் வடக்கிலிருந்து ஒரு அந்தணர் ஒருவர் ராமேஸ்வரத்தில் இருக்கும் சிவபெருமானின் தரிசனத்தை காண்பதற்காக படகில் தன்னை ஏற்றிச் சென்று அக்கறையில் விடுமாறு சொல்கிறாரு. ஆனால் படகோட்டியோ அந்த அந்தணரை ஏற்றுவதற்கு காலனா கூலி கேட்கிறான். ஆனால் அந்தணரிடம் காலனா இல்லாத வறிய சூழ்நிலை. அதனால் அவரால் 25 காசுகள் பணம் கட்ட முடியல. அதனால் படகோட்டியும் தன்னோட படகுல அந்த அந்தணரை ஏற்றிக்கொள்ள மறுக்கிறான்.
விஜய ரகுநாத சேதுபதி மன்னரிடம் சென்று, மன்னா, நான் வடக்கிலிருந்து வந்திருக்கும் ஒரு அந்தணன். ராமேஸ்வரத்தில் இருக்கும் ராமநாத சுவாமியின் தரிசனத்தை காண்பதற்காக வந்தேன். ஆனால் படகோட்டியோ என்னிடம் காலனா ரூபாய் கேட்கிறாரு. தற்போது படகில் ஏறுவதற்கான பணத்தை கட்டக்கூட என்கிட்ட வசதி இல்லை. இவ்வளவு வறிய சூழ்நிலையில் இருக்கும் என்னை இக்கரையில் ஏற்றிச் சென்று அக்கறையில் விடுமாறு உங்கள் படகோட்டிக்கு உத்தரவு பிறப்பியுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட மன்னருக்கோ பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அவரோ படகோட்டுவதற்கு எவ்வித கட்டணமும் வசூலிக்க இதுவரை சொல்லலை. ஆனால் இப்போ யார் வசூலிக்கிறாங்க அப்படின்ற விவரத்தை மந்திரிமார்களிடம் விசாரிக்கிறாரு. அப்பொழுது மந்திரிமார்களோ, ஆமாம் மன்னா, உங்கள் மருமகன்தான் படகோட்டுவதற்கு பணம் வசூலிக்க சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஆத்திரத்தின் உச்சிக்கே போன மன்னரோ, இதுவரையில் ஏன் என்னிடம் இந்த தகவலை சொல்லலை அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு மந்திரிமார்களோ, மாமன் மருமகன் உங்களுக்கு இடையில் இருக்கும் பிரச்சனைகளை நாங்கள் பெரிதுபடுத்த விரும்பலை, அதனால் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நேர்மையின் சிகரமாக இருந்த விஜய ரகுநாத சேதுபதியோ தன்னுடைய மருமகன் என்றும் பாராமல் தண்டபாணித்தேவரை அழைத்து வரச் சொல்லி அவரிடம் விசாரணை நடத்துகிறாரு. நீ படகோட்டுவதற்கு காலனா ரூபாய் வசூலிக்க சொன்னாயா அப்படின்னு கேட்குறாரு. மறுக்காமல் ஒப்புக்கொண்ட தண்டபாணி தேவருக்கு தண்டனை நிறைவேற்றப்படுது. தண்டனை என்னென்ன, அவருடைய தலை துண்டிக்கப்படுது. விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட தனது கணவரின் நிலை என்ன என்று தெரியலன்னு நினைச்ச சிவகாமி நாச்சியாரும் ராசலட்சுமி நாச்சியாரும் தனித்தனி பல்லக்கில் ஏறி வராங்க. அப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது வழியிலேயே தனது கணவர் கொல்லப்பட்டு விட்டார் அப்படின்ற செய்தியை கேட்டதும் பல்லக்கிலிருந்து கீழே இறங்கியவர்கள் அங்கேயே சிதையை மூட்டி தங்கள் இன்னுயிரை மாய்த்து கொள்கிறாங்க. இப்படி இரண்டு பேருமே தங்களோட உயிரை மாய்த்து கொண்ட இடத்த அக்கா மடம், தங்கச்சி மடம் என்ற இன்றளவில் அழைத்து வரப்படுது. இவ்வளவு நேர்மையும் கண்ணியமும் சிறந்த மன்னர்கள் ஆண்ட இந்த பகுதியில் அமைய பெற்றிருக்கும் இந்த ராமேஸ்வர ஆலயம் மனித குலத்திற்கே ஒரு முக்கியமான தத்துவார்த்தத்தை உணர்த்தக்கூடிய ஒரு பாடமாகவும் இந்த ஆலயம் அமைய பெற்றிருக்கு. பொருளாதாரத்தில் சிறந்தவர்களோ அல்லது வறியவர்களோ, அவர்கள் எந்தவித தகுதியுடையவர்களாக இருந்தாலும் அவர்கள் செய்த பாவத்தை இந்த பூமியிலேயே அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்ற உண்மையை விளக்கக்கூடும் பகுதியாகவும் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. சிவபக்தியில் இவனை மிஞ்ச வேறு யாருமே இல்லை என்ற பெயர் கொண்டவன் இலங்கை வேந்தன் ராவணன்.
1000 வருடங்களுக்கு மேலாகவும் ஒற்றைக்காலை மடக்கி ஒற்றைக்காலை நின்று சிவபெருமானை நோக்கி கடுமையான தவத்தை மேற்கொண்டு சிவபெருமானால் பலவிதமான ஆசைகளையும் வரங்களையும் கேட்டு பெற்றவன் இவன். ஆனால் துர்புத்திகளையும் துர்போதனைகளையும் கேட்டதனால ராமபிரானின் மனைவி சீதாதேவியை கவர்ந்து கொண்டு இலங்கைக்கு வந்துடுறான். ஆனால் ராமபிரானோ தன்னுடைய வானர சேனைகளை கொண்டு இலங்கைக்கு சென்று ராவணனை கொன்றழித்து சீதாதேவியை மீட்கிறாரு. இருந்தாலும் ராமபிரானுக்கு ராவணனை கொன்று அழித்ததனால அவருக்கு பித்ருதோஷம் ஏற்படவே அகத்தியரின் ஆலோசனையின்படி இந்த ராமேஸ்வரத்திலேயே சிவபெருமானை வழிபட்டு அவருடைய பித்ருதோஷம் நீங்குவதற்கு வழிவகை செய்கிறாரு. அதனால் இப்போ ராமபிரானுக்கு சிவலிங்கம் தேவைப்படவே அனுமனை அனுப்பி ஒரு சுயம்புலிங்கத்தை கொண்டு வர செய்கிறாரு. அனுமனும் பல்வேறு சோதனைகளுக்கு அப்பால் காசியிலிருந்து ஒரு சுயம்புலிங்கத்தை எடுத்து கொண்டு வராரு. ஆனால் ஆஞ்சநேய பகவான் அந்த சிவலிங்கத்தை கொண்டு வருவதற்குள்ளாகவே அகத்திய மாமுனிகள் ராமபிரானுக்கு குறித்து கொடுத்த நேரம் கடந்து போய்விடுமோ என்ற எண்ணத்தில் சீதா தேவியோ அங்கு கடற்கரையில் இருந்த மணலை கொண்டு ஒரு சிவலிங்கத்தை பிடித்து பூஜை செய்கிறாங்க. இப்படி பூஜை செய்த அந்த சிவலிங்கத்தை அங்கேயே பிரதிஷ்டையும் செய்து விடுறாங்க. ஆஞ்சநேய பகவான் இவ்வளவு வேலையும் முடிந்த பிறகு தாமதமாக வந்ததுனால அவர் கொண்டு வந்த அந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய முடியல. அதனால் ஆஞ்சநேய பகவானின் வருத்தத்தை கண்டுணர்ந்த ராமபிரானோ, ஆஞ்சநேயா, அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் அந்த சிவலிங்கத்தை அகற்றிவிட்டு நீ கொண்டு வந்த சிவலிங்கத்தை அங்கேயே பிரதிஷ்டை செய் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் ஆஞ்சநேய பகவானோ தன்னோட வாளை கொண்டு அந்த மணல் லிங்கத்தை எவ்வளவோ அப்புறப்படுத்த முயற்சிக்கிறாரு. கடுமையான முயற்சி செய்தும் இவருடைய முயற்சி பலனளிக்கல. ஆஞ்சநேய பகவான் மிகவும் சோர்ந்து போயிடுறாரு. அதனால் ராமபிரானோ ஆஞ்சநேயனிடம், அனுமனே, நீ கொண்டு வந்த இந்த சிவலிங்கத்தை வடக்கு பக்கமாக நீ பிரதிஷ்டை செஞ்சிடு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு சந்தோஷமடைந்த ஆஞ்சநேய பகவானும் அந்த ஆலயத்தின் வடக்கு பக்கம் இந்த காசியிலிருந்து கொண்டு வந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்கிறாரு. ஆனால் மூலஸ்தானத்தில் அமைந்திருக்கும் இந்த மணல் லிங்கத்தில் ஆஞ்சநேய பகவானின் வால்தடம் பதிந்திருக்கும் காட்சியை இன்னைக்கும் பார்க்கலாம். சீதா பிராட்டியின் கையினால் பிடித்த சிவலிங்கம் என்றாலும் அனுமன் கொண்டு வந்த காசி விஸ்வநாதருக்கே முதல் பூஜை என்றும், அதன் பிறகே கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு பூஜை செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை போலவே இந்த ஆலயத்தில் மற்றும் ஒரு சிறப்பு இருக்குது. அது என்னென்னா, இந்த ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் லிங்கோத்பவருக்கு எதிரில் உப்பினால் செய்யப்பட்ட லிங்கம் ஒன்று இருக்குது. இந்த உப்பு லிங்கத்திற்கு பல்வேறு வகையான பூஜைகள் செய்தும் அபிஷேகம் செய்தும் இன்றளவில் ஒரு உப்பு கூட கரையாமல் அப்படியே இருக்குன்ற உண்மையை இன்றும் பார்க்கலாம். இந்த உப்புலிங்கம் எப்படி உருவாச்சுன்னா, பாஸ்கர தேவராய சுவாமிகள் என்ற சிவபக்தர் வாழ்ந்து வந்த காலத்தில் இந்த ஆலயத்தை சுற்றி பார்க்க வந்த பக்தர்களில் கருவறையில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் மணலிங்கம்னு சொல்கிறாங்க. இந்த சிவலிங்கத்திற்கு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்தும் இதுவரைக்கும் எப்படி கரையாமல் இருக்கும், இது மணலிங்கம் என்று சொல்வதற்கு நம்பக்கூடியதாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாஸ்கர தேவராய சுவாமிகள் பல்வேறு விளக்கங்களை கொடுக்குறாரு. இருந்தாலும் அவங்களுக்கு திருப்தி அளிக்காமல் இது மணலால் செய்த சிவலிங்கம் இல்லை அப்படின்னு மறுக்கிறாங்க. இதனால் பாஸ்கர தேவராய சுவாமிகள் ராமநாத சுவாமியின் மகத்துவத்தை அவர்களுக்கு உணர்த்தும் பொருட்டு உப்பு 3 படி வாங்கி வர சொல்லி அந்த உப்பை கொண்டே ஒரு லிங்கத்தை உருவாக்குறாரு. உருவாக்கிய பின்பு அந்த உப்பு லிங்கத்திற்கு தண்ணீர், தேன், பால் என்று பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்து காமிக்கிறாரு. அந்த சமயத்தில் ஒரு உப்பு கூட கரையாமல் அனைத்தும் நிலைத்து நிற்கும் மணலிங்கம் பொய் என்று சொன்னவர்கள் அந்த காட்சியை கண்டு மெய் சிலிர்த்து போய் நிற்கிறாங்க. காசிக்கு நிகரான இந்த ராமேஸ்வர ஆலயத்தில் குழந்தை பேர் இல்லாதவங்க இந்த சிவபெருமானை வழிபாடு செய்து இந்த ஆலயத்தில் ஒரு நாள் இரவு தங்கி இருந்து விட்டு செல்பவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும்னு நம்பிக்கையாக சொல்கிறாங்க. இந்த ஆலயத்தில் எதிரே இருக்கும் கடலில் இருந்து எழக்கூடிய அலைகள் ஆர்ப்பாரிக்காமல் அமைதியாக தவழ்ந்து கொண்டிருக்கும் காட்சியை இன்றைக்கும் பார்க்கலாம். அதுபோல் இங்கு இருக்கும் அக்னி தீர்த்தத்தில் முதலில் நீராடல் செய்துவிட்டு ஆலயத்தின் உள்ளே இருக்கும் 22 வகையான ருசிகளை கொண்ட 22 வகையான கிணறுகளில் நீராடல் செய்வது 22 வகையான நற்சிறப்புகளை நமக்கு உருவாக்குது. செல்வ வளம், பேச்சுத்திறன், உலக நன்மை, கல்வி, சுகபோகம், மன உறுதி, தடைகள் நீங்குதல், எதிரிகள் விலகுதல், மனச்சுமை நீக்குதல், பல்வேறு வகையான துறைகளில் வெற்றி, பிரம்மகத்தி தோஷம் விலகல், பல்வேறு வகையான பாவங்கள் விலகுதல், பதவி உயர்வு, முன்னோர்களின் ஆசி, முன்வினை நீங்குதல், அனைத்து பிணிகளும் விலகுதல், ஆயுள் விருத்தி, கலை ஆர்வம், தலைமை பண்பு, முக்தி போன்ற அனைத்து வகையான சிறப்புகளும் நமக்கு கிட்டும். ராமபிரான் மணலை கொண்டு நவக்கிரகங்களை உருவாக்கி வழிபாடு செய்த தேவி பட்டணம் என்ற ஆலயம் இந்த ஆலயத்திலிருந்து சில கிலோமீட்டர் தூரத்திலேயே அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் உள்ள நவக்கிரகங்களை நாமும் நம் கையினாலேயே தண்ணீரை கொண்டு அபிஷேகம் செய்யலாம்.
இப்படி ராமனுக்கு பிடித்திருந்த சனிதோஷம் விலக ராமபிரான் இந்த நவக்கிரக தோஷத்தை நிவர்த்தி செய்கிறாரு. வங்காள விரிகுடாவும் இந்திய பெருங்கடலும் இணையும் இடத்தில் அமைந்துள்ள தனுஷ்கோடி என்ற இடத்தில்தான் ராமபிரான் தன் மனைவியை மீட்க பாலம் அமைக்கிறாரு. ராமபிரான் இந்த தனுஷ்கோடியில் தன் வில்லை கொண்டு அங்கு ஒரு புனித தீர்த்தத்தை உருவாக்குறாரு. மனைவியை மீட்க போராட்டத்தில் இருக்கும் ராமபிரானோ வனப்பகுதியில் இருக்கும் பொழுது அவருக்கு தண்ணீர் தாகம் மிகுதியாக எடுக்கவே லட்சுமணனை அனுப்பி தனக்கு தண்ணீர் எடுத்து வர சொல்கிறாரு. லட்சுமண பிரானும் தண்ணீரை எங்கெங்கோ தேடி தன்னுடைய அம்பார துணியை கொண்டு தண்ணீர் கொண்டு வரும் அந்த சமயத்தில் தான் சூர்பனகை லட்சுமணரை வழிமறித்து தன்னை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்துறா. ஆனால் அதையெல்லாம் நிராகரிப்பதைக் கண்ட ராமபிரானோ தனக்காக தன் கட்டிய மனைவியை கைவிட்டு தன்னுடன் புறப்பட்டு வந்த லட்சுமண பெருமான் அடுத்த பிறவியில் தனக்கு அண்ணனாக பிறக்க வேண்டும், அவருக்கு நாம் சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு ராமபிரான் மனதுக்குள்ளேயே நினைத்து கொள்கிறாரு. அவர்தான் ராமபிரானுக்கு அடுத்த பிறவியில் பலராமன் என்ற அண்ணனாக பிறப்பதாக வரலாறுகள் கூறுகிறது. அதுபோல லட்சுமண பெருமான் தான் இப்பொழுது பள்ளிகொண்ட பெருமாளுக்கு குடையாக நிற்கும் ஆதிசேஷன் என்றும் சொல்கிறாங்க. இந்த ராமேஸ்வரர் ஆலயத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க தவறியவர்கள் அமாவாசை திதி என்று இந்த ஆலயத்திற்கு சென்று முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது முன்னோர்களை திருப்திப்படுத்தும் விதமாக அமையுது. இந்த ஆலயத்தின் அருகிலே தான் தன் மனைவியை மீட்க பாலம் அமைக்க ராமன் முயற்சி செய்து கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் அணிலுக்கு மோட்சம் கொடுத்த கதை உங்களுக்கு தெரியும். அதுபோல் ராமபிரான் தவளைக்கும் மோட்சம் கொடுத்திருக்கிறாரு. பாலம் அமைத்து கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் ராமபிரான் தன் வில்லை மணலில் சொருகி வைத்துவிட்டு அருகிலேயே அமர்ந்து விட்டார். அதுக்கப்புறம் அந்த வில்லை எடுக்கும் பொழுது வில்லின் அடியில் இரத்த துளிகள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த ராமபிரானோ அந்த இடத்தை தோண்டி என்ன இருக்குன்னு பார்க்க சொல்லி தன் தம்பி லட்சுமண பெருமானுக்கு உத்தரவிடுறாரு. லட்சுமண பெருமானோ அந்த இடத்தை தோண்டி பார்க்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு தவளை இரத்த துளிகளோடு இருப்பதைக் கண்டு ராமபிரானிடம் சொல்லவே அந்த தவளையை அன்போடு கையில் எடுத்த ராமபிரான், நான் அம்பை கீழே குத்தும் பொழுது நீ வாய் திறந்து சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு தவளையோ, ராமா, எங்களுக்கெல்லாம் துன்பம் வரும் பொழுது கடவுளான உன்னை சொல்லி நாங்கள் அழைக்கிறோம். ஆனால் நீங்களே என்னை துன்புறுத்தும் பொழுது நான் யாரிடம் சென்று முறையிடுவது அப்படின்னு கேட்ட தவளையை வாஞ்சையோடு தடவி கொடுத்து, இனிமேல் நீ எப்பொழுதும் கத்திக்கொண்டே இருப்பாய் அப்படின்னு அந்த தவளைக்கு மோட்சம் கொடுக்கிறாரு.
அரியும் சிவனும் ஒன்று என்ற கருத்தை வலியுறுத்தும் விதமாகத்தான் இந்த ஆலயத்தில் இருக்கும் சிவபெருமானுக்கு ராமநாத சுவாமி என்ற பெயரும் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ராமநாமத்தின் சிறப்புகளை அறிந்து கொள்வதற்காக 30 முக்கோடி தேவர்களும் ஒன்று சேர்ந்து பிரம்மா கிட்ட போய் கேட்குறாங்க. பிரம்மாவோ இதை பற்றி நீங்கள் மகாவிஷ்ணுவிடம் கேட்பது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லி எல்லோரையும் மகாவிஷ்ணுவிடம் அனுப்புகிறாரு. மகாவிஷ்ணுவோ இந்த ராமநாமத்தின் சிறப்பு பற்றி சிவபெருமானிடம் போய் கேளுங்கன்னு சொன்னவர் கூடவே இவரும் போகிறாரு. அப்போது சிவபெருமானிடம் ராமநாமத்தின் சிறப்பு பற்றி கேட்குறாங்க. சிவபெருமான் சொல்கிறாரு, ராமனை எவன் ஒருவன் சிவனாக நினைத்து வழிபாடு செய்கின்றானோ அவன் எனக்கு தெய்வம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு தேவர்கள் எல்லாரும் மகாவிஷ்ணுவிடம் கேட்குறாங்க. மகாவிஷ்ணுவோ அந்த ராமனுக்கு எவன் சிவனோ அவன் எனக்கு தெய்வம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி அரியும் சிவனும் ஒன்று என்ற கருத்தை வலியுறுத்தக்கூடிய இந்த வைஷ்ணவ சிவத்தலத்திற்கு ஒருமுறை நாமும் சென்று சிவபெருமானை தரிசனம் செய்து சிவபெருமானின் நல்லாசிகளையும் நல்வினைகளையும் பெறுவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நம்ம பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பதிவை புதியதாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி.